அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கியம் பகுதி 70 இன்று ராவண காவியம் நூல் குறிப்பு மற்றும் புலவர் குழந்தை ஆசிரியர் குறிப்பு படிக்கவிருக்கிறோம். முதல்ல ராவண காவியம் நூல் குறிப்பு படிச்சிடலாம். 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனி தமிழ் பெருங்காப்பியம் ராவண காவியம் ஆகும். இதன் ஆசிரியர், இந்நூலின் ஆசிரியர் யார் என்றால் புலவர் குழந்தை ஆவார். ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது ராவண காவியமாகும். அதாவது ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா வில்லனாக யார் இருப்பார்னா ராவணன் தான் வந்து வில்லன். எதிர்நிலை மாந்தர் யார்? ராவணன். ஆனால் இந்த ராவண காவியத்தில் முதல் நிலை நாயகன், அதாவது ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ராவணன் தான். சரிங்களா? ஸோ ராமாயணத்தில் வந்து அவர் வில்லனாக இருக்கார், ராவண காவியத்தில் நாயகனாக இருக்கார். ராவணனை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது தான் ராவண காவியம். அப்போது ராவண காவியத்தின் பாட்டுடை தலைவன் யார் என்றால் ராவணன் ஆவார். சரிங்களா? அடுத்து இந்த நூலில் பார்த்தீங்கன்னா 5 காண்டங்கள் உள்ளன, 57 படலங்கள் உள்ளன, 3100 பாடல்கள் உள்ளன. 5 காண்டங்கள் எவையவை? தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம். இவைகள் தான் அந்த 5 காண்டங்கள். சரிங்களா? இது லைனாக படித்து வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இரண்டாவது காண்டம் எது, மூன்றாவது காண்டம், ஐந்தாவது காண்டம் எது, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ லைனாக படித்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இக்காவியம் 1946 வெளிவந்தது. இந்த காவியம் பார்த்தீங்கன்னா 1946 வெளிவந்தது. அடுத்து இக்காவியம் வால்மீகி, கம்பர், துளசிதாசர் இன்னும் பலர் எழுதிய ராமாயணத்தில் உள்ள செய்திகளை அடிப்படையாக கொண்டு திறம்பட ஆசிரியர், அதாவது புலவர் குழந்தை அவர்கள் ராவணனை ஒரு கதாநாயகனாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். இவங்கெல்லாம் எழுதுனாங்க இல்லைங்களா ராமாயணம், வால்மீகி, கம்பர், துளசிதாசர் இவங்கெல்லாம் எழுதுன இந்த ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து ஒரு வில்லன். ஆனால் அந்த செய்திகளை அடிப்படையாக கொண்டு தான் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த ராவண காவியம் எழுதியிருக்காரு. ஆனால் ராவணன் வந்து ஒரு கதாநாயகனாக, ராவணனை ஒரு கதாநாயகனாக நமக்கு எடுத்து காட்டுவது போல் அவர் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராவண காவியத்தை பற்றி பேரறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறியுள்ளார். அடுத்து இக்காவியம் 1948ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி அரசு தடை செய்தது. பிறகு 1971ஆம் ஆண்டு அரசின் தடை நீக்கப்பட்டது. அடுத்து புலவர் குழந்தை அவர்களின் ஆசிரியர் குறிப்பு படிக்கலாம். பெயர் புலவர் குழந்தை, ஊர் ஓலவலசு. இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது.
பெற்றோர் பார்த்தீங்கன்னா தந்தையாரின் பெயர் முத்துசாமி அவர்கள், தாயாரின் பெயர் சின்னம்மையார் ஆவார். காலம் இவருடைய பிறப்பு ஜூலை 1 1906, அதாவது 1/7/1906. இவருடைய மறைவு செப்டம்பர் 22 1972. இவர் பார்த்தீங்கன்னா 1934இல் சென்னை பல்கலைக்கழகத்தில் புலவர் பட்டம் பெற்றார். அடுத்து இவர் தாமாக இலக்கண இலக்கியங்களை கற்றுக்கொண்டிருந்த பொழுது அவரின் ஊரைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு கல்வி கற்பித்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை அவர்கள் 1924 முதல் 1962 வரை 38 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். இவர் பட்டம் பெற்றது பார்த்தீங்கன்னா 1934இல். ஆனால் 1924ஆம் ஆண்டே பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணியாற்றினார். ஏன்னா இவரே தாமாகவே இலக்கண இலக்கியங்களை கற்றுக்கொண்டதார். சரிங்களா? அடுத்து தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாள்களில் இவர் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க இவர் வந்து எத்தனை நாட்கள்? 25 நாட்களிலே திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியுள்ளார். அடுத்து யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை படைத்துள்ளார். அடுத்து இவர் வேளாண் எனும் மாத இதழை நடத்தினார். புலவர் குழந்தை அவர்கள் நடத்திய இதழின் பெயர் என்ன? வேளாண். இது வந்து ஒரு மாத இதழாகும். அடுத்து புலவர் குழந்தை அவர்கள் இயற்றிய நூல்கள் சிலவற்றை தெரிஞ்சுக்கலாம். ராவண காவியம், அரசியலரங்கம், நெருஞ்சிப்பழம், திருநணா சிலேடை வெண்பா, புலவர் குழந்தை பாடல்கள், ஆடிவேட்டை, நல்ல தம்பி சர்க்கரை தாலாட்டு, வெள்ளக்கோவில். அடுத்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய பொருளதிகாரம், நீதி களஞ்சியம், திருக்குறள் ஆகிய நூல்களுக்கு உரை எழுதியுள்ளார். அதாவது தொல்காப்பிய பொருளதிகாரம், நீதி களஞ்சியம், திருக்குறள் ஆகிய இந்த மூன்று நூல்களுக்கும் பார்த்தீங்கன்னா உரை எழுதியுள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் காலத்தமிழர், புவா முல்லை, திருக்குறளும் பரிமேலழகரும், தமிழக வரலாறு, தமிழ் வாழ்க, தீரன் சின்னமலை, தமிழ் எழுத்து சீர்திருத்தம், ஒன்றே குலம், அண்ணல் காந்தி போன்ற நூல்களையும் இவர் வந்து இயற்றியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.